சாத்தனூர் கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினை தனது சொந்த நிதியில் இருந்து புனரமைத்த தனிநபர் ஒருவரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம் அருகே உள்ள சாத்தனூர் கிராமம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வசித்து வரும் பின்தங்கிய கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த ராஜகோபால ஐயர் என்பவர் கிராம மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை தனது சொந்த நிதியில் இருந்து செய்து கொடுத்து வருகிறார். இவர் சாத்தனூர் கிராமத்திற்கு என திருமண மண்டபம், 1987ஆம் ஆண்டு மீனாட்சியம்மாள் என்ற பெயரில் மருத்துவமனை கட்டிடம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்படும் வகையில் மருத்துவமனைக்கான கட்டிடம் என பல்வேறு நலத்திட்டங்களை இன்றளவும் தனது குடும்பத்தினரின் பங்களிப்போடு செய்து வருகிறார். தொட்டதுக்கு எல்லாம் அரசை நம்பியே இருப்பதை தவிர்த்து தன்னால் இயன்ற நலத்திட்டங்களை தான் பிறந்த ஊருக்காகவாவது அனைவரும் செய்ய முன்வர வேண்டும் என வலியுறுத்தும் ராஜகோபால ஐயர் குடும்பம் தனது கிராமத்தில் பல்லாண்டு காலமாக சிதிலம் அடைந்திருந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தினை தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் செலவு செய்து மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொண்டார். மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தினை மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநர் சங்கீதா மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
ஆ, சொல்லுங்கள் மேடம்.
திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த சாத்தனூர் PHCS ஆரம்ப சுகாதார நிலையை சேர்ந்த சுற்று வட்டாரத்த கிராமங்களுக்கு தேவையான மருத்துவ மற்றும் சுகாதார மையம் ஒன்று அமைச்சு ஏற்கனவே துவங்கி நடந்துகிட்ருக்கு. அதனுடைய முதல் புள்ளி வைத்தது சார் வந்து 1987இல் இந்த முதல் புள்ளி வச்சு இந்த சின்ன பில்டிங்கை கட்டி தொடங்கி வச்சு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோடைய வழிகாட்டுதலில் இது வந்து ஆரம்ப சுகாதார நிலையமாக உருவெடுத்து இப்பொழுது 40,000 மக்களை சென்றடைந்து போதுமான அளவுக்கு மருத்துவம் மற்றும் சுகாதார உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த பில்டிங்கை வந்து திரும்பி புதுப்பிச்சு மற்றும் எங்களது செவிலியர்கள் தங்கியிருக்கும் விடுதியை புதுப்பித்து அவர்களுக்கு போதுமான அளவுக்கு வசதிகள் செய்து கொடுத்து எங்களுக்கு உதவியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.